இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும் பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டுருக்கீங்க நீங்க சொல்றது எல்லாம் இருக்கு சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க மன மகிழ்ச்சது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க மன மகிழ்ச்சிய வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நிறைய மாறுதல்கள் இருக்குதுங்க இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட காலங்கள் இவருது இனி வரக்கூடிய காலங்களை உங்களுக்கு சாதகமாக எப்படி மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த எளிமையான பலன்களை பார்க்கலாங்க துலாம் ராசிக்கு பொருளாதாரம் நல்ல அமைப்புல இருக்குதுங்க பண வரவு இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் இருந்தாதாங்க அடுத்த கட்டம் என்ன வேலை செய்யலாங்கிற எண்ணம் ஏற்படும் அதை போல துலாம் ராசிக்கு இப்ப எதை செய்யணும்னாலும் பணப்புழக்கம் இருக்கணும் இப்ப அதற்கான சூழ்நிலை இருக்கு அப்ப நீங்க தெளிவாக சில விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு கரெக்டா எடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும் பொருளாதார மாற்றம் இருக்கு தொழில் வளர்ச்சி இருக்கு செல்வம் உங்களுக்கு சிறப்பாக சீராக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக குரு பகவான் மாத்தி கொடுக்கிறாருங்க எல்லா வித மாற்றத்தையும் உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் தொழில்ல இது நாள் வரையிலும் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடும் தொழில் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க கூட இப்ப தொழில் சரியான அமைப்பு ஏற்படும் எந்த வேலையும் இல்லைங்க வேலைக்கு போன திடீர்னு வேலை இல்லாம இருக்கிற அப்படின்றவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுதாங்க நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுதுங்க அதே போல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட தொழில் செய்யக்கூடிய உங்களுடைய படிப்படியாக மாறக்கூடிய இடமாக இருக்குது முன்னேற்றம் படிப்படியா வரும் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குதுங்க தொழில்ல உங்களுக்கு இது நாள் வரையிலும் இருந்து வந்த தோய்வெல்லாம் நீங்கிடும் முன்னேற்றம் ஏற்படும் அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஆர்வமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த ஒரு வேலையிலேயே எண்ணத்தை சரியா செலுத்தும் பொழுது பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்குதுங்க கூட வேலை செய்யறவங்க கூட இப்ப கொஞ்சம் நீங்க அனுசரணையாக எல்லாத்தையும் எடுத்துட்டு போனீங்கன்னா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்குங்க தட்டி கொடுத்து வேலை வாங்கி பாருங்க உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும் வேலைகள் எல்லாம் முழு பலன்களாக உங்க கைக்கு வந்து சேர்ந்துடும் தொழில் நிலையில் பல மடங்கு மாற்றம் இருப்பதனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல சிறப்பு மிக்க காலமா இருக்குது போல் வாழ்வுன்றா போல உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருக்க இருக்க இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க உங்கள் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் மிக்கவரா இருக்காரு அதே போல குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அனு அனுசரணையான காலம் இது கணவன் மனைவியிடையே ஒரு புரிதல் இருக்கும் அன்யோன்யம் இருக்கும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் நீங்கள் ஏதாவது சின்னதாக தவறு பண்ணா கூட எதிர்க்க இருக்கக்கூடிய துணையாகப்பட்டவர்கள் உங்களை அனுசரித்து அழைத்து செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குங்க நல்ல ஒரு மாற்றம் தாங்க இது பெண் துலாம் ராசிக்கு இன்னும் சொல்லவே வேணாம் எல்லா மாறுதல்களும் இருக்கு நீங்கள் செய்கிற வேலைக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணுன்னா துணிஞ்சு முயற்சி பண்ணுங்க உங்களுக்குரிய பலன் கிடைக்கக்கூடிய காலம் செய்கிறது எல்லாமே சிறப்பு மிக்கதா தான் மாறிடும் கரெக்டாக பிளான் மட்டும் பண்ணிக்கோங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் நிதானத்தோடு பழகி அவங்க கிட்ட சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உன்னதமான நேரம் இதுதாங்க படிக்கக்கூடிய பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கு மன உளைச்சல் எல்லாம் தீரக்கூடிய காலம் ஏன்னா கொஞ்சம் மன சங்கடத்தோடையே இருந்துகிட்டு இருந்தீங்க படிப்பின் மீது ஆர்வம் இல்லாமல் கவனக்குறைவோடு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் கவனமா படிச்சீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் வரக்கூடிய சூழ்நிலை பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு என்னதான் படித்தாலும் ஞாபகமே இருக்க மாட்டேங்குது நான் என்ன பண்றதுன்னு வருத்தப்பட்ட குழந்தைங்களுக்கு இப்ப இயல்பா நீங்க சாதாரணமா படிச்சா கூட ஞாபகம் வந்துடும் சரியாயிடுச்சு அந்த நேரம் ஆகப்பட்டது கொஞ்சம் உங்களுக்கு அப்படி இருந்துச்சுங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்லா சப்போர்ட் பண்றதுனால நல்ல மாற்றம் அதே போல வேலைக்கிழமையில குரு பகவானுக்கு மாலை கோத்து போடுங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்க தொடர்ந்து செய்யுங்க அது ஒரு வா ஒரு ஒன்பது வாரம் அப்படி கணக்கு பண்ணி தொடர்ந்து செஞ்சு பாருங்க நிறைய மாற்றம் அப்படியே ஞாபக சக்தி அதிகரிக்கும் படிப்பின் மீது ஆர்வம் வரும் உங்களுக்கான படிப்பு எதுன்னு தேடல் எல்லாம் கரெக்டாக இப்போ வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும் அதனால ஒன்பது வாரம் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கடலை மாலை கோத்து போடுங்க இல்லை என்னால் கடலை மாலை கோக்க முடியாதுன்னா கடலையை வந்து அவிச்சு சுண்டலாக்கி நாலு பேருக்கு கொடுங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க உங்க பிரச்சனைலாம் தன்னால தீந்துடும் அதுவும் முடியாதுங்க என்னால் வீட்டை விட்டே நவர முடியல அப்படின்னா நீங்க கடலையை அவிச்சு வியாழக்கிழமை வேழக்கிழமை பூஜை ரூம்ப வச்சு படைச்சிட்டு நீங்க சாப்பிட்டு பாருங்க அதை விட எளிமையே எதுவும் கிடையாது அப்புறம் இங்க தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் இதை செய்யுங்க உங்களுக்கு பல மாற்றங்கள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்கு அதே போல வேலை தேடிக்கிட்டு இருக்க எனக்கு வேலை கிடைக்கலன்றவங்களுக்கும் இதே பரிகாரம் தான் வள்கிழமை தோறும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க குரு வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க மாறுதல் ஏற்படும் போக முடியாதவர்கள் வீட்டிலேயே வந்து சுண்டல் செய்து வைத்து கடலை சுண்டல் சாப்பிடுங்க மாற்றம் நிச்சயமாக கிடைக்குங்க இதெல்லாம் ஆதி காலத்துல அதுக்குதான் வீட்டுல ஏதாவது செஞ்சு தினந்தோறும் வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியன்னு வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க அது நமக்கு தெரியாது எத மாதிரியான அமைப்பு இருக்குல்லாம் நமக்கு தெரியாது ஆனா அதெல்லாம் இப்ப நம்ம வந்து படிக்கும் பொழுது சில விஷயங்கள் கேட்கும் பொழுது பரிகாரங்களாக செய்யும் பொழுதுதான் தெரியுது ஓ எங்க பாட்டியும் அதை தான் செஞ்சிருக்காங்க எங்க அப்பா சொல்லியிருக்காங்க எங்க அம்மா சொல்லியிருக்காங்கன்னு அப்ப தெரியும் அதனால சில விஷயங்கள் அப்பெல்லாம் அந்த காலத்தில் இயல்பாக செய்தது இப்ப நம்ம வேற வழி இல்லாமல் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம் தொடர்ந்து பூஜை பண்ணுங்க உங்களுக்கு மாறுதல்கள் கிடைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ பேச்சுவார்த்தை திருமணம் வரன் கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியது இல்லை வந்து உத்தரவுன்னு சொல்லுவாங்க அது கொடுக்கக்கூடியது முடிவு கொடுக்கக்கூடியது நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடியது அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இருக்குதுங்க இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு தெளிவும் சந்தோஷமும் கிடைக்குது பல உறவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு புதிய உறவுகள் புதுசா வந்து நிறைய மாற்றம் வரும் அப்படியே ரொட்டேஷனா இதுலயே போயிட்டு இருக்குங்க அப்படின்றவங்க கூட திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மாறுதல் புதிய உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான பாக்கியம் இருக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் தாங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு காலத்தை நீங்க தான் கொஞ்சம் கனிவாக எடுத்துக்கிட்டு போகணும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனே உங்களுக்கு பலமிக்கவரா இருக்காருங்க பொருளாதாரத்துல இருந்து வந்த தடை எல்லாம் நீக்குறாருங்க சமநிலைக்கு உங்களை கொண்டுட்டு வராரு மனதளவுல இது நாள் வரைக்கும் சங்கடங்கள் இருந்தா கூட அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறாரு சில விஷயங்கள் திடீர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது திடீர்னு பார்த்தா நிறைய கோவிலுக்கு போற மாதிரி ஊர் பயணங்கள் போற மாதிரி இந்த காலேஜ் தான் எனக்கு வேணும் நீங்க முடிவு பண்ணிருப்பீங்க ஆனா வேற காலேஜில் இடம் கிடைச்சிருக்கோம் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிய இடம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு சூழ்நிலை நல்ல அமைப்பு தாங்க புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய காலமாக உங்கள் ராசிநாதன் வச்சுக்கிறார் மன மகிழ்ச்சி ஏற்படுத்துவார் திடீர் திடீர்னு ஒரு சந்தோஷம் கிடைச்சா நமக்கு டக்குன்னு ஒரு அதிர்ச்சி தான சந்தோஷ வைத்தியம் தான் வேற ஒண்ணும் இல்லை அதையெல்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் தருவது சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க சந்திர பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால மன மகிழ்ச்சி கிடைக்கும் மனசுக்குள்ள திடீர்னு ஒரு சோகம் கவலை எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா குழப்பம் அதெல்லாம் தீருது குழப்பம் இல்லாமல் தெளிவு ஏற்படும் ஏன்னா கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையை கொஞ்சம் கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ சரியாக சாதகமான சூழ்நிலை ஏற்படும் ஏன்னா சந்திரன் தான் மனசை நமக்கு கட்டுப்படுத்துகிற இப்ப மனச உங்களுக்கு ஒரு அளவுக்கு நிதர்சனமான உண்மைக்கு வர வைக்கிறார் இதெல்லாம் உனக்கு இருக்கு இதெல்லாம் பலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அவர் சப்போர்ட் பண்றது நல்ல ஒரு லாபம் தாங்க அதே போல பாத்தீங்கன்னாக்கா செவ்வாயும் உங்களுக்கு உங்கள் ராசிலேயே நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறார் ராசிக்குள்ளேயே இருந்து ஒரு தெளிவு கொடுக்கிறார் தைரியத்தை கொடுக்கறார் தன்னம்பிக்கை கொடுக்கறார் வண்டி வாகனம் வாங்குறது இடம் வாங்குறது வீடு கட்டுறது அதை மாதிரி ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு காரிய சக்தி உண்டாகுங்க என்ன ஒண்ணு ஆடம்பர செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துவார் அதுக்கு நீங்க கரெக்டா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் சில விஷயங்கள் செய்தாக வேண்டிய சூழ்நிலை தான் இருப்பீங்க அதை செய்ய முடியாம தவிர்க்க முடியாதனாலும் கொஞ்சம் பாத்துக்கணும் கைக்கு மீறி போகாம பாத்துக்கோங்க பரவாயில்ல தப்பு கிடையாது செலவு பண்ணாலும் அது உங்களுக்கு மன சந்தோஷத்தையும் திருப்பி வரக்கூடியதாகத்தாங்க இருக்கும் அதே போல கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கிட்டு எல்லா விதத்திலும் மாறுதல்கள் ஏற்படக்கூடியதா இருக்கு நிறைய பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க இடமாற்றம் வெளியூருக்கு போறது வெளிநாட்டுக்கு போறது அதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபகரமானதாக இருக்குதுங்க எல்லாம் முடிச்சுட்டாங்க கல்யாணம் முடிச்சுட்டேன் குழந்தைங்களை படிக்க வச்சாச்சு ஆளாக்கியாச்சு இப்ப நான் எங்கேயாவது போலாம தாராளமாக போயிட்டு வாங்க இதனால் வரையிலும் இல்லாத சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும் பொழுது அது குடும்பத்துக்கே பிளஸ்ஸிங்கா இருக்கும் நிறைய கோவில்களுக்கு எல்லாம் போயிட்டு வரும் பொழுது அதோட நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வருங்கால சந்ததிகளுக்கே அது நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் நிறைய மாற்றம் தாங்க குடும்பத்திலேயும் உறவுகள் வரக்கூடிய பாக்கியம் இருக்கு நிறைய உறவினர்கள் வரக்கூடிய சேர்க்கை இதெல்லாம் இருக்குது நண்பர்கள் சேர்க்கை இருக்கு பாத்துக்கோங்க உறவுகள் கிட்ட கொஞ்சம் எப்படி இருக்கணும் எத மாதிரி இருக்கணும் பாருங்க சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லதுங்க என்னதான் உறவாக இருந்தாலும் சில ரகசியம் ரகசியமாகவே இருக்கிறது நல்லது குடும்ப விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் வெளியே சொல்லாதீங்க கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சில விஷயங்களை எப்பொழுதும் வெளியே சொல்லாதீங்க பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கலாக இருந்தாலும் சொல்லாதீங்க நல்லதாக இருந்தாலும் சொல்லாதீங்க எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தான் அதை ஃபேஸ் பண்ண போறீங்க சிக்கலாக இருந்தாலும் தீர்த்து வைக்க போகிறதில்ல நல்லாதா இருந்தாலும் அவங்க எடுத்துகிட்டு போறது இல்லை என்ன அதெல்லாம் உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் சில சிக்கல்களை ஏற்படுத்தும் காலத்தினால் உங்களுக்கு எதுவும் கிடைக்கக்கூடிய விஷயத்தை கிடைக்காம காலதாமதம் ஏற்படலாம் அதனால பாத்துக்கோங்க சில ரகசியம் உங்களை மட்டும் வைத்து இருக்கக்கூடியதாக இருக்கணும் கிட்ட சொல்லாம இருந்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க இந்த சூழ்நிலையானது உங்களுக்கு தைரியம் ஏற்படுதுங்க மனசுல இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடும் நிறைய புத்திசாலித்தனமாக தெளிவான சில முடிவுகள் உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதா இருக்கும் அதுவும் இந்த தொழில்லலாம் முயற்சி பண்ணி நீங்க முடிவெடுக்கிறீங்க ஒரு பொருளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க ஒரு மூலதனமா நீங்க வந்து ஒரு தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்கன்னும் பொழுதெல்லாம் அதெல்லாம் சிந்தனை தெளிவாக செய்யக்கூடிய காலமா இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவான புத்தி இருக்கிறதுனால இப்ப பண வரவும் ஏற்படும் லாபமாவும் இருக்கும் அந்த தெளிவு சிந்தனை தெளிவையோட நீங்க எது செய்யணும் குழப்பத்தோட எதுவும் செய்யக்கூடாது அதுதான் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் இல்லை இந்த தொழிலே விரிவாக்கம் பண்றோம்னாலும் சரிங்க அந்த இடத்துல கரெக்டா இருக்கணும் ஏனோ முடிவு எடுக்கக்கூடாது சிலர் என்ன பண்ணுவாங்க உடனே எடுக்கிறேன் உடனே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு புரியாமல் ஏதோ சில விஷயங்களை செய்யும் பொழுது அந்த இடத்துல நஷ்டம் ஏற்பட்டுடுச்சுன்னா உடனே தாங்கிக்கவும் முடியாது அவங்களால கஷ்டமாக இருக்கும் அது துலாம் ராசியெல்லாம் கொஞ்சம் தோழக்கூடியவர்கள் டக்குன்னு ஒரு அப்செட் ஆவீங்க அதனால கொஞ்சம் நிதானத்தோடு கரெக்டாக முடிவெடுங்க நல்ல ஒரு மாற்றம் தாங்க எந்த ஒரு செயலுமே திட்டமிட்டு திட்டமிடலோடு செய்யும் பொழுது லாபகரமானதாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க நல்லா இருக்குங்க துலாம் ராசியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க அதே போல பாத்தீங்கன்னா ராகு பகவான் மனசுக்குள்ள இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீக்கிறாரு அடுத்து அவர் உங்களுக்கு உயர்வான இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துறாரு தொழிலா இருக்கலாம் குடும்பமா இருக்கலாம் மற்றவர்கள் சமுதாயம் அந்தஸ்து எல்லா இடத்துலயும் உங்களுக்கான உயர்ந்த உயர்வான ஒரு இடத்தை கொடுக்கிறார் அது உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம் நிறைய சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கு உங்களுக்கு நடக்கலனாலும் அந்த நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குங்க நிறைய சுப நிகழ்ச்சிக்கு போறது கோவில்களுக்கு போறது அந்த ஒரு சந்தோஷம் நேர்மறை எண்ணங்கள் உங்களுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்கறார் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு அவரும் ரெடி ஆயிட்டார் எல்லா கஷ்டமும் நீங்கிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு நடக்கிறது நடக்கட்டும் துணிஞ்சு இறங்கி உங்க வேலைகளை மட்டும் கண்ணியமா செஞ்சுக்கிட்டே வாங்க எல்லா விதத்திலும் சந்தோஷமா இருப்பீங்க எந்த வித கவலையும் இல்லைங்க அதே போல் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இது நாள் வரையும் உங்கள்கிட்ட இருந்து பொறாமப்பட்டவங்க உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்க தொழில் போட்டியாக இருந்தவர்கள் உங்களை வந்து விடாமல் செய்யணும்னு நினைச்சவங்க எல்லாரையும் இப்போ வந்து காணா போகிறவர் யாரும் எதிர்ப்பு இல்லை எதிர்ப்புகள் உங்களுக்கு இல்லாத அளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தாங்க நிறைய அம்மன் கோவில்களுக்கு போங்க நிறைய வெற்றி கிடைக்கும் நிறைய அம்மன் கோவிலுக்கு போனீங்கன்னா பொருளாதாரத்துல இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கிடும் கால பைரவருக்கு விளக்கு போடுங்க உங்களால என்னெல்லாம் முடியுமோ அப்பப்ப செஞ்சுக்கிட்டே வாங்கல ஏன்னா துலாம் ராசிக்கு நேரம் நல்லா இருக்கும் பொழுது இந்த மாதிரியான சில விஷயங்களை தொடர்ந்து கோவிலுக்கு போறது தீபம் ஏத்துவோம் அதெல்லாம் செய்யும் பொழுது மேலும் நல்ல பலன்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் மனசுக்குள்ள இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கிடும் தைரியம் கிடைக்கும் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் அடுத்து என்ன பண்ணலாங்கிற எண்ணம் ஏற்படும் பொழுது உங்களுக்குள்ள இருந்து வந்த சில கஷ்டமான சூழ்நிலை கூட மாறிட்டு நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும் மறக்க ஆரம்பிப்பீங்க ஏன்னா கஷ்டத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது எவ்வளவு நல்லது கிடைச்சாலும் அது நமக்கு நல்லது தெரியாது அதனால அந்த சூழ்நிலையை மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இப்ப இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குது அற்புதமா இருக்குதுங்க இப்ப துலாம் ராசி தான் நல்ல ஒரு யோகக்காரர்களாக இருக்கிறீங்க அதற்கு தகுந்தாற்போல நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா மாறிடும் நீங்கள் தாங்க சொல்கிறீங்க யோகக்காரங்க நான் படாத பாடுபடுறேன்றவங்க கூட அந்த எதிர்மறை எண்ணங்களை விட்டுடுங்க நேர்மறை எண்ணங்களுக்கு வாங்க உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உங்கள் பக்கத்திலேயே இருக்குது அந்த எதிர்மறை எண்ணத்தை அப்படி விலக்கி விட்டீங்கன்னா நேர்மறை எண்ணம் உடனடியாக உங்களுக்கு வந்துடும் அப்போ எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேர்ந்துடும் அதனால இயல்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குது எந்த கவலையும் இல்லைங்க